நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய coolie Unleashed ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சிக்காக நேரு இண்டோர் ஸ்டேடியத்தை ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க. இப்போது தயார் நிலையில் இருக்குது Nehru indoor stadium. ரசிகர்களும் அங்கே குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா நிறைய ரசிகர்கள் நேரு இண்டோர் ஸ்டேடியத்திலேருந்து நிறைய வீடியோக்கள் எடுத்து போடுறத பார்க்க முடியுது. தலைவரை பார்க்குறதுக்காக எல்லா ரசிகர்களும் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அமீர் கானும் இந்த ஃபங்க்ஷனில் பங்கேற்பதற்காக இப்போது சென்னை வந்துட்டார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. தலைவரும் கலந்துக்க போகிறாங்க. தலைவரோட சூப்பரான ஒரு ஸ்பீச்சையும் நம்ம எல்லோரும் கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தலைவரோட கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து இன்றைக்கி இரவு ஏழு மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு தலைவரோட ரசிகர்களுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் மீல்ஸே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு மிகப்பெரிய விருந்து தான் தலைவரோட ரசிகர்களுக்கு காத்திருக்கு.